Welcome to சமையல் சூப்பர். பொன்னாங்கண்ணி கீரை எப்படி செய்தா பார்க்க போகிறோம். கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கீரை. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுத்ததாக காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், ரெண்டு மூணா அது இதுள்ள சேர்த்துட்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணியிருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருந்ததை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டை அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை நல்லா தண்டோடையே பொடியாக நறுக்கிட்டு தண்ணியில் ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருந்தேன். தண்ணியே சுத்தமாக இல்லை, கீரையில் தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு வடிகட்டியில் போட்டு நம்ம செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடி ஒரு வடிகட்டியில் போட்டு விட்டோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து செஞ்சோன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடியெல்லாம் போட தேவையில்லை, தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. இது கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த சூட்லேயே கீரை நல்லா பொசுங்கி வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு எல்லாமே நமக்கு கீரை வெந்துடும். பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்ட் கீரை வெந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்சு வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையோட சத்துக்கள் வீணாகாமல் இதே போல் செய்யுங்க. கீரையில் தண்ணியோ இல்லை அதிகமாக நம்ம வேக வச்சுட்டோம்னா கீரையில் இருக்கிற சத்துக்கள்லாம் வீணாக போயிடும். பாருங்கள், பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான சத்தான பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டுக்க வச்சும் சாப்பிட்லாம். கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீட்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.